அவன் வச்சிருக்கிறது வயிறா வண்ணா சாலான்னு தெரியல.
இது கூட பரவாயில்லைங்க, பச்சை குழந்தை குடிக்கிற பாலை இந்த படுபாவி பையன் ஃபீடிங் பாட்டிலோட புடுங்கி குடிச்சிட்டாங்க. என் குழந்தை ராத்திரி எல்லாம் பாலு பாலுன்னு அழுதுகிட்டே இருந்துச்சுங்க. ஆனா இவன் கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கான், பிச்சைக்கார பையன்.
டேய், சும்மா இருக்க மாட்டேங்க. வந்தவன் கரெக்டா வாங்கி கொடுத்தானா நான் அவன்கிட்ட பிடிக்க தீக்கிறேன். பெரிய கம்ப்ளைண்ட் பண்றாளுங்க. அவனோட பெரிய அதிகாரி நான் தான். அவனை சொல்லி எந்த பிரச்சனையும் இல்ல. பேசாம உட்காரு.
என் சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்ல சார். சரிங்க சார். என்ன
என்ன சொல்லிட்டு போறான் அந்த கான்ஸ்டபிள்?
இந்த இடத்தை விட்டு எந்திரிச்சாவோ இல்ல ஏதாவது வாய் திறந்து பேசினாலோ கட் பண்ண சொல்லிட்டார்.
கட்டிங்க.
Collar bone, spinal cord bone, எல்லாத்துலயுமே கேன்சர் டீப்பா அட்டாக் ஆயிருக்கு.
ஆமா சார்.
டாக்டர், எங்க பாட்டியோட மெடிக்கல் ரிப்போர்ட் ரெடி ஆயிடுச்சா?
இதுக்கு கீமோதெரபி தான். ஒரு முக்கியமான பேஷண்ட் கேஸ் விஷயமா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரம் வெளில உட்காருங்க.